வணக்கம் நண்பர்களே, welcome to Grndiabeticcentre YouTube channel. இன்று நாம் இரவில் ஏற்படும் குறைந்த சர்க்கரை அளவு பற்றியும் அதன் ஆபத்துகள் குறித்தும் விரிவாக பார்க்கலாம். இரவு நேர குறைந்த சர்க்கரை என்றால் என்ன? இரத்த சர்க்கரை அளவு 70க்கு கீழ் குறையும் போது ஏற்படுகிறது. பொதுவாக நள்ளிரவு முதல் காலை வரை ஏற்படலாம். இன்சுலின் அளவு அதிகமாக இருப்பதால் ஏற்படுகிறது. அபாய அறிகுறிகள். உடனடி அறிகுறிகள்: அதிக வியர்வை, தலை மற்றும் கழுத்து பகுதியில் குளிர்ந்த வியர்வை, படுக்கை ஆடை நனைதல், படபடப்பு மற்றும் நடுக்கம், கை கால் நடுக்கம், இதய துடிப்பு அதிகரித்தல், பசி உணர்வு, திடீர் தீவிர பசி, வயிற்று வலி, மனநிலை மாற்றங்கள், எரிச்சல், பதற்றம், குழப்பம். தீவிர அறிகுறிகள்: தலைச்சுற்றல், திடீர் மயக்கம், சமநிலை இழப்பு, பார்வை மாற்றங்கள், மங்கலான பார்வை, இரட்டை பார்வை, தலைவலி, கடுமையான தலைவலி, கவனம் சிதறல், மூளை செயல்பாடு பாதிப்பு, பேச்சு குழறல், குழப்பமான பதில்கள். முதலுதவி குறிப்புகள். உடனடியாக செய்ய வேண்டியவை: சர்க்கரை உள்ள உணவு எடுத்தல், 3 அல்லது 4 குளுக்கோஸ் மாத்திரைகள் எடுத்தல், தேன் அல்லது சர்க்கரை கரைசல் எடுத்தல், பழரசம் எடுத்தல், 15 நிமிடம் காத்திருந்து மீண்டும் சோதித்தல். சர்க்கரை அளவு சீராகாவிட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகவும், அவசர ஊசி குளுக்காகான் போடவும். தடுப்பு முறைகள். முறையான இரவு உணவு பழக்கங்கள். இரவு உணவை தவிர்க்க வேண்டாம். இரவு உணவில் சிறிது கார்போஹைட்ரேட் சேர்க்கவும். இரவு 8 மணிக்கு முன் சாப்பிடவும். முறையான மருந்து பழக்கங்கள். மருந்து நேரத்தை சரியாக பின்பற்றவும். இன்சுலின் அளவை சரிபார்க்கவும். வழக்கமான கண்காணிப்பை பின்பற்றவும். படுக்கை முன் சர்க்கரை அளவை சோதிக்கவும். அறிகுறிகளை கவனிக்கவும். முடிவுரை: இரவு நேர குறைந்த சர்க்கரை ஆபத்தானது. அறிகுறிகளை அடையாளம் காண கற்றுக்கொள்ளுங்கள். முறையான திட்டமிடல் மூலம் தடுக்கலாம். அவசர எண்களை கையில் வைத்திருங்கள். இறுதி வார்த்தைகள்: உங்கள் உடல் சொல்வதை கவனியுங்கள். முன்னெச்சரிக்கையே சிறந்த பாதுகாப்பு. நன்றி நண்பர்களே, வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.